எல்லாருக்கும் வணக்கங்க. இவ வந்து ரெண்டாவது பெண் பிள்ளை. இவ பேர் குப்புசாமி. உண்மையிலே பேர் நல்லா இருக்குது. இப்படி தான் பேர் வைக்கணும் இந்த பிள்ளைங்களுக்கு. அதே மாதிரி இந்த ஏரியாவில் மொத்தம் மூணு பிள்ளைங்க நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். இது ரெண்டாவது பிள்ளை. இன்னொரு பிள்ளையும் பண்ணிடுவோம் கூட சீக்கிரத்தில். அவங்களே போஸ்ட் கேர் பார்த்துருவாங்க. இவ ரொம்ப ஃப்ரெண்ட்லிங்க. ஸோ ஊசி போட்டால் கூட கடிக்க மாட்டாள். அப்படி தான் அப்படி தான் இருப்பாள். இங்கே தான் நாயினா கடிக்கும் அப்படி இப்படின்னு ஓவராக பில்டப் பண்ணி திரிவாங்க. அவங்க முக்கால்வாசி பேர் திருட்டு பிள்ளை தாங்க இருப்பாங்க. சில பேருக்கு தான் நாயினா பயமாக இருக்கும். ஆனால் நான் பார்த்த முக்கால்வாசி பேருமே வந்து திருட்டு பயலாக இருப்பாங்க. தேவையில்லாத வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க மிட் நைட்டில். ஸோ அவங்கள பார்த்தா நாய் பிடிக்காதுல்ல அவங்களுக்கு, அதனால் குறை சொல்லி திரிவாங்க. நல்லபடியாக கருத்தடை முடிஞ்சுங்க. அது மாதிரி காது கட் பண்ணியாச்சு, வேக்சின் போட்டாச்சு, கழுத்தில் பெல்ட்டு மாட்டியாச்சு. ஸோ ஒரு பெரிய சைக்கிளிங் வந்து முடிச்சிட்டோம். அதே மாதிரி போஸ்ட்கேர் அவங்க தான் பார்க்குறாங்க. இந்த போஸ்ட்கேர் டைமில் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, ஏதாவது ஒரு பிஹேவியர் சேஞ்ச் வருது, ஃபுட் இன்டேக் இல்லை அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதுக்கு kevafoundation கருத்தடை குரூப் இருக்குது. ஸோ ப்ராப்பராக நாங்கள் செயின் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இவங்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ மேக் பண்ணுறேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம முந்நூற்றம்பது பிள்ளைங்களுக்கு பண்ணியிருக்கோம். இந்த மந்த்தே இருபத்தி நாலு பிள்ளைங்க பண்ணி முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு எட்டு பிள்ளைங்க பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போங்க நடக்குமான்னு. ஓகேங்க, ரொம்ப நன்றி.